இந்தியை திணிக்கும் முயற்சியை இன்னும் இந்திய ஒன்றிய அரசு கைவிடவில்லை. ஒட்டுமொத்த தேசத்தையும் இந்தி பேசும் தேசமாக மாற்ற வேண்டும் என்பது அவர்களின் இலக்குகளில் ஒன்று. அதேபோல சமஸ்கிருதம் மீண்டும் உயிர் பெற வேண்டும், வலிமை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த ஆட்சியாளர்கள், பாஜக ஆட்சியாளர்கள் அதற்கு ஏராளமான நிதியை ஒதுக்கீடு செய்து சமற்கிருதமயமாக்குதலையும் தீவிரப்படுத்தி வருகிறார்கள். இந்தியை திணிப்பது, சமற்கிருதத்தை திணிப்பது என்கிற இந்த நடவடிக்கை இந்தி பேசாத மாநிலங்களுக்கு தரப்படும் நெருக்கடியாகும். அத்தகைய முயற்சியை இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கைவிட வேண்டும். இந்த மதவாத அரசியலுக்கு, வெறுப்பு அரசியலுக்கு, இந்தி சமற்கிருத திணிப்பு அரசியலுக்கு ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகிக்கும் இந்த கூட்டணியின் வெற்றிக்கு தமிழகம் தழுவிய அளவில் மிக சிறப்பாக தீவிரமாக களப்பணி ஆற்றுவோம். இரண்டாயிரத்தி பதினொன்று பொதுத் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் உறுதிபட தெரிவித்த நிலைப்பாடு, சாதிய மதவாத அரசியல் கட்சிகளோடு ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம், அந்த கட்சிகள் இடம்பெறும் கூட்டணியிலும் இருக்க மாட்டோம் என்று அறிவித்தோம். அந்த நிலைப்பாட்டில் இன்றும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் சேர வேண்டும் என்பது குறித்து திமுக தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் இந்த கட்சியை சேர்க்க வேண்டும், இந்த கட்சியை சேர்க்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லை. நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் என்பதை தவிர திமுகவுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்தில் அல்லது நெருக்கடி தரக்கூடிய இடத்தில் நாங்கள் இல்லை. எந்த ஒரு கட்சியின் மீதும் தனிப்பட்ட வெறுப்பு எங்களுக்கு கிடையாது. கொள்கை சார்ந்து நாங்கள் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்தால்தான் என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்ட எங்கள் கட்சி தோழர்களும் என் மீது வைத்துள்ள நம்பகத்தன்மையை காப்பாற்ற முடியும். பொதுமக்களிடையேயும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள நம்பகத்தன்மையை காப்பாற்ற முடியும். திமுக கூட்டணியை எதிர்க்கிற வலிமை எந்த கூட்டணிக்கும் தமிழ்நாட்டில் இல்லை. குறிப்பாக அதிமுக பாஜக ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே இருந்த கூட்டணியில் வெளியேறிய கட்சிகளை இப்போது சேர்க்கிறார்கள், அவ்வளவுதான். நாம் தான் அதிமுக கூட்டணி என்கிறோம். ஆனால் பாஜகவினர் அதை அதிமுக கூட்டணி என்றே சொல்லுவதில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி என்றுதான் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். அண்மையிலே மதுராந்தகத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய மோடி அவர்கள் மறந்தும் ஒரு முறை கூட அதிமுக தலைமையிலான கூட்டணி என்று சொல்லவே இல்லை. இதுதான் இன்றைக்கு அதிமுகவின் நிலைமை. இப்படி ஒரு இக்கட்டு அதிமுகவுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதால் தான் தொடக்கத்திலிருந்தே நான் ஒரு நட்புணர்வோடு அதிமுக பாஜகவிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி வந்திருக்கிறேன். இன்றைக்கு அது நடைமுறையில் பட்டவர்த்தனமாக தெரிகிறது. பாஜகவினர் கூட்டணியில் இடம்பெறுகிற தோழமை கட்சிகளை பலவீனப்படுத்துவதுதான் அவர்களின் வாடிக்கை. அவர்கள் தேர்தலுக்காகவே கட்சி தொடங்கியிருக்கிறார்கள், தேர்தலுக்காகவே காத்திருக்கிறார்கள், பதவிக்காகவே காய்களை நகர்த்துகிறார்கள். மக்களுக்கு என்ன தொண்டு செய்ய போகிறார்கள் என்பது பற்றி இதுவரையில் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. தொண்டுள்ளத்தை விட பதவி அதிகார வேட்கைதான் அவர்களின் அணுகுமுறைகளில் நடவடிக்கைகளில் மேலோங்கி இருக்கிறது. மக்கள் தீர்மானிப்பார்கள். இது ஒரு தேர்தல் வாக்குறுதி. ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்கிற நம்பிக்கையில் கூடுதலான தொகையை அனைவருக்கும் வழங்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வழங்குவதிலேயே அரசு திணறுகிறது. அது வெற்றிகரமாக தொடர வேண்டும் என்பதிலே திமுக அரசு பெருமுயற்சியை எடுத்துக்கொள்கிறது. ஒன்றரை கோடி பேருக்கு இப்போது வழங்கி வருகிறது. அதுவே பல பொருளாதார நெருக்கடிகளுக்கு இடம் தரும் நிலையை உருவாக்கியிருப்பதாக வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.